Welcome to my channel. இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நித்திய கல்யாணி செடி. இந்த நித்திய கல்யாணி பூ வந்து எப்பயுமே வருஷம் முழுக்க நம்ம தோட்டத்தில் பூத்துக்கிட்டே இருக்கும். இது நல்லா இப்போ வெயில் வெயிலில் வச்சோம்னா நல்லா தண்ணி அதிகம் இல்லாமல் வெயிலில் நல்லா வைக்கலாம். இது இன்னொன்று என்னென்னா, இது அதிக பராமரிப்பே தேவையில்லாத ஒரு செடி. வருஷம் முழுக்க நம்ம தோட்டத்தில் பூத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சீடு விதைகள் மூலியமாக பரவக்கூடியது. இந்த பூ நல்லா பூத்து ஓஞ்ச பிறகு அந்த விதைகள் பாருங்க வந்துருச்சு. அந்த விதைகள் வந்த பிறகு அந்த விதைகள் வந்து நல்லா காஞ்சதும் அப்படியே வெடித்து அதாவே ஸ்ப்ரெட்டாகி எல்லா இடத்துலையும் பரவிடும். பக்கத்தில் இருக்க தொட்டிங்க தரையில் எல்லாமே விழுந்து அங்கேருந்து சின்ன சின்ன செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்குது. இது எப்படின்னா, இது நல்ல மருத்துவ குணமுடையது. இதில் 5 பூ எடுத்து நம்ம ஹாஃப் டம்ளர் வாட்டரில் தண்ணியில் வந்து பாயில்டு வாட்டர் எடுத்துக்கிட்டு இந்த பூவை போட்டு வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அந்த எசன்ஸ் எல்லாம் பூவில் இருக்கிற அந்த இதெல்லாம் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு, இறங்கின பிறகு அதை எடுத்து குடித்தா நம்ம உடம்புல இருக்கிற கட்டிகள் எல்லாம் கேன்சர் கட்டி கூட கரையும்னு சொல்கிறாங்க. இப்போ விவசாயிகள்லாம் இது நிறைய ஏற்றுமதிக்காக வளர்க்குறாங்க. பூ பறித்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. வெளிநாடுகளில் இது மெடிசன் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு பட்டர்ஃப்ளை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த பட்டர்ஃப்ளை நல்லா எல்லோ கலரில் இருக்குது. எல்லோ அவர் பிளாக்கு டாட்ஸோடு இருக்குது. இந்த பாருங்கள், இந்த விதை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. விதை நல்லா நிறைய நம்ம நரிப்பைத்தங்காய் பார்த்துருப்பீங்களா என்னமோ தெரியல, நரிப்பைத்தங்காய் மாதிரி இருக்குது இந்த விதைகள் வந்து. அதை ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தோம்னா நல்லா சின்ன சின்னதாக கருப்பு கலரில் விதைகள் இருக்கும். அந்த விதைகள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவையான இடத்துல போட்டுக்கலாம். இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ரிலேட்டிவ்ஸுக்கு கேட்குறவங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் கேட்குறவங்களுக்கு இந்த விதைகளை வந்து கொடுக்கலாம். ஏன்னா அந்த பூ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது. அந்த காலத்தில் இது சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே அழகுக்காக பராமரிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்போ டெய்லி தண்ணி விடணுங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ எல்லாருமே வீடுங்களில் இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. விதைகளும் நிறைய இருக்குது. நமக்கு ரொம்ப செலவு இல்லாமல் இந்த மாதிரி செடிகள்லாம் வளர்த்தோம்னா வீட்டுக்கு பூவுக்கும் பூவும் ஆயிடுச்சு, மருத்துவ குணமும் இருக்குது. நமக்கு வேலையும் மிச்சம், அதிகமாக கேர் பண்ண தேவையில்லை. இதை பார்த்து எடுக்கணும், இல்லாட்டி செடி உடஞ்சிரும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இது நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இது இந்த செடிக்கு வந்து இந்த செடி வந்து நல்லா சன்லைட்டில் வைக்கணும். இங்கே பாருங்கள், விதை எடுத்து நம்ம நல்லா ஒரு பாட்டில் கோகோ பீட்டோ மண்புழு உரமோ ஏதோ போட்டு அதில் போட்டு தண்ணி விட்டு வச்சோம்னு வச்சுக்க, நிழலில் வச்சிடணும் ஒரு 1 வீக்குக்கு. ஏன்னா சின்ன செடிங்கள்லாம் முளைச்சி வரும்போது அதிக வெயில் இருந்துச்சுன்னா வந்து கருகிடும். ஸோ வந்து அந்த மாதிரி போட்டு வளர்த்தோம்னா செடி வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம செப்பரேட் பண்ணி நமக்கு தேவையான இடத்துல வச்சுக்கலாம். பாருங்கள், பச்சையாக இருக்குது. இன்னும் காஞ்சிடுச்சுன்னா நல்லா அது ஒரு கலராக இருக்கும். எல்லோ கலரு நல்லா ட்ரை ஆகி போய் எல்லோ ட்ரை ஆனால் இப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
இந்த கருப்பு கருப்பாக தெரியுது பாருங்கள், அதுதான் சீடு. உங்களுக்கு இருங்க நல்லா காட்ட சொல்கிறேன். அந்த சீடு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் அப்படியே நிழல்லையே ட்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக வளர்க்குறதுக்கு நல்லது. கடைங்களில் வாங்குகிற சீடுங்களை விட நம்ம வீட்டில் நம்மளே ரெடி பண்ணி வச்சுருக்கிற சீடு தாங்க சீக்கிரமாக முளைக்குது. அந்த கடையில் வாங்கினோம்னா சில நேரத்தில் முளைக்கிறதே இல்லை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எங்கள் வீட்டில் சும்மா ஜினியா இந்த மாதிரி விதைகள்லாம் கொட்டுனா அதுங்களே தானாகவே.